என்ன கவுண்டமணி தினேஷ் ஏதோ கிராமத்துக்கு ப்ரோக்ராம் போகிறான்னு பார்க்குறீங்களா? கிராமத்துக்கு கோயில் திருவிழா இல்லவே இல்லை. எங்கள் சென்னை வியாசார்பாடி, சாரி வியாசார்பாடி பேசின் பீச்சிலேருந்து கொருக்குப்பேட்டை போகிற ரூட்டு தான் இது. ஆ லைட்டாக கிராமம் மாதிரி தெரிஞ்சா இப்போ சிட்டிக்கு வந்துருச்சு பார்த்துங்க. இதுதான் கொருக்குப்பேட்டை. கொருக்குப்பேட்டையின் அழகை பார்த்து ரசித்த இருபது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு சப்ஸ்கிரைபர்களுக்கும் டெய்லி பதினெட்டாயிரம் கவுண்ட் லைக்ஸ் போடுற அன்பு நண்பர்களுக்கும் நன்றிங்கோ.